நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கதம்ப விக்கிற ஒய்யாரி. ஏ மாமா மக்கு, ஏ மாமா மக்கு, படி சக்கரை கொட்டி நக்கு.
தமிழ்
போதுமே, அதுக்கே ரெண்டு லட்சம் தருவாங்க.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான்.
அவன் என்னை போலவே இருக்கும்.
நல்லா பாருங்க மக்களே, சப்பி போட்ட பணம் கொட்ட தலைங்க அடங்குறான். என்னையும் பாருங்க எவ்வளவு ஸ்டைல் ஆகிறான்.
அங்க ரகுமான ஏன்டா பேரை கெடுக்கிறீங்க?
ஏ ரகுமான் மாதிரி.
ரகுமான் பேரே கத்துட்டு போடுங்கடா நீ.
போடா.
டேய், என்ன பண்ண போறான் பொண்ண?
அதனால ரஹ்மான் செத்துட்டாரு.
ஏய் நீ போடா.
யோ மாமா,
ஏய் ஐயோ, ஓ my God,
யோ மாமா,
கை வைக்காத, லைட்லாம் எரியுது.
ஏயா
ஒண்ணும்
யோ உன்ன மாமா கிட்ட வாயா. யோ நேத்து உன்னை வீட்டான வர சொன்னேன், ஏன் ஏன் வரல?
உடம்பு சரியில்லைம்மா.
உடம்பு சரியில்லையா? வந்திருந்தா நான் ஊசி போட்டிருப்பேன்ல.
ஆ உடம்பு சரியில்லை, என்னால முடியாது.
ஆ யோ மாமா, நீ வா மாமா வீட்டாண்ட, நான் வரா காட்டி நான் விட மாட்டேன், வரா காட்டி நான் விட மாட்டேன்.
ஆ வர மாட்டேன்.
யோ நான் அத்தி மூறு பொண்ணு.
என்ன ஊரு?
யோ நான் அத்தி மூறு பொண்ணு, என் பண்ண வந்து.
அஞ்சு மூணு
இப்ப பேக்ரவுண்ட் தெரியாம லவ் பண்ணிட்டோம்.
டேய் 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 டேய், அத்திமூறு பொண்ணு என் பண்ண வந்து தின்னுன்றால பண்ணுலடா பாவி.
கண்ணுரடே அத்திபுர் பொண்ணு வேணா பொண்ணு வேணாடா.
ஏன்டா ஒரே ஒரு முட்டாய்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாவம் போய் போய் ஒரு குழந்தைக்கு முட்டாய் குத்துட்டு ஒரு குடும்பத்தையே கவுத்து போட்டு அடிச்சுங்கூடா ஆத்திபுரம். ஒரு குடும்பத்தையே காரை போட்டு கவுத்து
ஐயா டேய், அத்திமுறை பொண்ணு பண்ண துணுன்னு கேட்டியா? நீங்க வந்து பாப்பாரு, காலையில முள்ளே தோட்டம் எழுந்து உட்காந்து எழுந்து விடுவா பாரு.
பிஏ
அதான் பண்ணு.
யோ மாமா, யோ வாயா கிட்ட.
பாத்துவா பாத்துவா உடனே
யோ
பத்திக்கு போகுது.
கண்ணு கொல்லி வைக்கிறேன்.
வயசான காலத்துல.
போக விட மாட்டேங்கிறான். பாத்துவா பாத்துவா.
யோ
இங்கயா நான் கூட இந்த ஜாக்கெட் போட்டு போட்டுருப்பான் பாருங்க.
யோ மாமா, உனக்கு பசிக்குதுன்னு சொன்னேன்ல.
ஓ ஆமா, ஓத்து பாரா.
ஆ
வயிறெல்லாம் பசிக்குதுமா.
ஆ அதுவும் இல்லாம உனக்கு வயிறு வேற கொஞ்சம் ஹீட் ஆகுதுன்னு சொன்னேன்ல.
அல்சரு
ஆ அதுக்கேத்த மாதிரி என்கிட்ட ஒரு பதார்த்தங்கதியா செஞ்சு போட்டுமா?
அல்சர் நோயே வராதா?
வராதியா?
வராது.
தூக்கி போடு.
கப்பல்
அப்படின்னா போடு.
ஆ தேங்காய் வாங்கி வச்சேன், தேங்காய் சாதம் சமைச்சு வச்சேன்.
அல்சர் நல்லது ராபா.
அப்படியா?
ஹா தேங்காய் என்ன தோங்குறீங்களா?
தேங்காய் வாங்கி வச்சேன், தேங்காய் சாதம் சமைச்சு வச்சேன்.
கேபிள் குடியேறதுக்கு. கேபிள்.
தேங்காய் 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 துண்ணாதடா தேவடியா பையா தூர போடா.
கடைசியில என்ன
யோ மாமா, என்னையா? ஆ தேங்காய் துண்ணாதடா தேவடியா பையா.
அரை முடி தேங்காய் எங்க அம்மாலே நாகிட்டு பத்தியா? ராஜா தான்
ஏய், நானும் அந்த தூக்குமான் சேத்துரு வந்தா சாவு.
வந்தா
தேங்காய் துண்ணாதுரா.
தேவடி அம்மையா.
தேங்காய் காட்டுனாரா?
அல்சர் இல்லையாப்பா?
உன் பேசி வந்தா ஏத்தாந்து தேங்காய் கொடுத்துட்டு தேங்காய் துணாரா?
தேவடி அம்மையா.
சரி வயிறு சரியா
இந்த மிஷினு கொஞ்சம் ரிப்பேர் ஆகுது. செக்கு ஆட்டிச்சு எண்ணெய் உள்ள புடிச்சி தேங்காய் வெளித்தா துப்புது அப்படியே.
யோ மாமா, யோ உன்னை பார்த்த உடனே எனக்கு வந்துச்சியா?
ஐயோ ஐயோ,
லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
உன்னிதான் வயசுக்கே வரல வண்டியா?
யோ அது இல்லையா, எனக்கு லவ் வந்துச்சியா?
வந்துச்சா?
ஆ
எப்பா மாட்டை தெங்கிறாரு.
ரீஸ்டார்ட்.
யோ இல்ல, உன்னை பார்த்த உடனே எனக்கு ஒரு கவிதை வந்துச்சியா?
அதான் முத்தாண்ட.
கவிதா
ஆ யோ கவிதை.
கவிதை எனக்கு பையன் ஞாபகம் வந்துச்சு அப்படியே.
யோ சொல்லட்டுமா எப்படின்னு?
சொல்லுமா.
மாமா மாமா மக்கு மாமா, நீ உள்ள வந்து என்ன நக்கு மாமா.
ஓ நகுமா உள்ள போன விட மாட்டேன்.
மேல போட்டு அடிக்கிறேன்டா.